துரை பிரதர் என்னாச்சு, கிளம்பிட்டீங்களா? பாய் பாய். பார்த்து பத்திரமா வண்டியை வாங்குங்க வேலைக்கு. சரியா நடந்து போகாதீங்க, வெயில் பயங்கரமாக இருக்குது துரை பிரதர். ஆமாம், கண்டிப்பாக பார்த்து போங்க வேலைக்கு, பஸ்ஸில் போங்க. கார்த்தி மதிய வணக்கம்னு சொல்கிறாங்க. முத்து ஓகே ஓகே முத்து. முத்து என்ன சாப்பிட்ட? சாப்பிட்டியா முத்து? எப்படி இருக்க முத்து? வேலையெல்லாம் எப்படி போகுது முத்து? Nature அக்கா மிஸ் you அக்கா, miss you miss you Palani, miss you Palani தங்கமே, மிஸ் you miss you. வாங்க வாங்க. எல்லாரையுமே நான் ரொம்ப மிஸ் பண்ணேன்ப்பா. நேற்று லைவு நைட்டு போடலாமேன்னு பார்த்தேன். சரியா வர்றவங்களோட பேசவே சரியாக போச்சு டைமு. இந்த இப்போ வெளியில் போயிருக்காங்க, வந்தோடனே இந்த மதிய சாப்பாடு ரெடி பண்ணணும், அவங்கள கவனிக்கணும்ல. நாளைக்கு போயிடுவாங்க, நாளைக்கு நைட்டு அக்கா ஃப்ரீ ஆயிடுவேன், நல்லா அப்புறம் போடுவேன் நான். ஓகேவா? Palani miss you miss you தங்கம். கார்த்தி வாயா வாயா, காலை சாப்பிட்டேன் பழனி அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா அண்ணா அப்படிங்கிறாப்புல கார்த்தி தம்பி. இப்போது தான் சாப்பிட்டேன் தம்பிமா நான். ஏன் பழனி காலையிலேருந்து ஏன் சாப்பிடல? என்ன ஏன் எதுக்கு அக்காவை பார்க்கலன்னு சாப்பிடாம இருக்கியா பழனி? இந்த ராக்கியை காணோம் பார்த்தியா, எங்கே போனாப்புல? பொண்ணு வீட்டில் நாளைக்கு தான் சொல்லுவாங்க மையக்கா. பொண்ணை பார்த்தியா தம்பி? பொண்ணு எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? அழகா இருக்கா? சொல்லு தம்பி, எப்படி இருக்குது? பொண்ணுக்கிட்ட பேசுனியா? கார்த்தி நான் உன்னை பார்த்து உன் கேட்கணும்னு நினைக்கிறேன், உன்னோட கமெண்டில் கேட்கணும்னு நினச்சேன். நீ என்னன்னு தெரில, என்னோடய லைவே நீ வரல, காலையிலே வரல, நைட்டு வரல. அக்கா பார்த்தேன் கமெண்டில் வரவே இல்லை. சரி ஓ தம்பி ஓவர் பிஸியாக இருப்பாப்புல அப்படின்னு தான் நான் இது பண்ணலை. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, இன்று செவ்வாய்க்கிழமை. அதானே அக்காவெல்லாம் மிஸ் பண்ணுறேன்ற, அப்புறம் எப்படி சாப்பிட்டேன் நீ? சாமியை கும்பிட்டு தான் சாப்பிடுவேன் ஓகேவா அக்கா? நான் நூற்றி எட்டு சிவன் மந்திரம் சொல்லிவிட்டு சாப்பிடுவேன் அக்கா. சொல்லிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? Okay, super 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 Palani. இப்படிதான் இருக்கணும், நல்ல பொண்ணு வாய்க்கணும். அதுக்காக தானே நீங்கள் விரதம் இருக்கீங்க. நான் கண்டுபிடிச்சிட்டே பழனி, பொண்ணு பார்க்கல. ஐயையோ என்னையா சொல்கிறீங்க? இப்போ நீங்கள் போனது பொண்ணு பார்க்கத்தானே போனீங்க தம்பி. இப்போ என்ன கடைசியில் இப்படி சொல்லிவிட்டீங்க பொசுக்குன்னு? ஏன் தம்பி பொண்ணை பார்க்கலையா நீங்கள்? அப்புறம் போ என்ன ஆச்சு? ஏன் தம்பி, ஏன் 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 பொண்ணை பார்க்க விட மாட்டேன்ட்டாங்களா? என் ஃபோட்டோ கொண்டு போயிருக்காங்க பொண்ணோட அம்மா. இதெல்லாம் ஓவரில். பொண்ணோட ஃபோட்டோ, உங்கள் ஃபோட்டோ கொண்டு போயிருக்காங்க. பொண்ணு பொண்ணு ஃபோட்டோ கொடுக்கலையா? ஆ உடனே Nature அக்கா மிஸ் you அக்கா, மிஸ் you அக்கா. மை அழுகாத அழுகாத தம்பி, அக்கா வந்துட்டேன். அக்கா வந்தால் என்ன அழுகிறது? சரி நம்ம தம்பிகிட்டலாம் பேசணுமே அப்படின்னு சொன்னால் உட்காந்து கலாய்க்கிறது அந்த பழனியும் அந்த ராக்கியும் சேர்ந்து. ஆமாம், முந்தா நாள் ரொம்ப டயர்டாயிடுச்சு தெரியுமா நேற்று. நேற்றா முந்தா நாளா? நேற்று தான். சரி அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டில் வச்சுட்டு தூங்கலாமே அப்படின்னு போட்டால் ஏ ரெண்டு பேரும் கால் பண்ணி ரெண்டு பேருக்கும் ஒரே சிரிப்பு, பழனிக்கும் ராகிக்கும். சரி சரி, ஏதாவது நம்மளால் ரெண்டு ஜீவன் சிரிக்கிறீங்களே சந்தோஷம். ஆமாம், நாளைக்கு தான் பதில் சொல்லுவாங்க. ஓகே ஓகே. அப்போ நீங்கள் பொண்ணை பார்க்கலையா கார்த்தி?
தம்பி நீங்கள் பார்த்தீங்களா பார்க்கலையா கார்த்தி? அவசரப்படக்கூடாது அக்கா. அது உண்மைதான் தம்பி. ஆமாம் ஆமாம், அவசரப்படக்கூடாது. இல்லையா? நீங்கள் பார்த்தீங்களா பார்க்கலையா? போட்டோ பார்த்தீங்களா? ஹாய் பானிபூரி, வாங்க வாங்க, வணக்கம். ஹாய் வணக்கம், welcome, வாங்க. எப்படி இருக்கீங்க? என்ன ஒரே டான்ஸோட வரீங்களே, வாங்க வாங்க வாங்க. பயங்கரமான டான்ஸாக இருக்கே, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பானிபூரி சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? மதிய வணக்கம். பழனி, உனக்கு அழுகுறதை தவிர வேற ஒன்றும் தெரியாதா? பழனி அப்பப்போ அழுவாப்புல, அப்பப்போ சிரிப்பாப்புல. அவர் வந்து அந்நியன். உஷா உஷாமா அந்நியன் பழனி. ஆமாம், வாட்ஸ்அப் மெசேஜ் கூட உங்களை கலாய்ச்சிக்கிட்டு இருந்தோம் மாற்றி மாற்றி நாங்கள் ரெண்டு பேரும் அக்கா. தெரிஞ்சது தானே. என்கிட்ட நடத்துங்க நடத்துங்க. என்னைய வச்சு காமெடி கிமெடி பண்ணுறீங்களா? பண்ணுங்க பண்ணுங்க. பொண்ணு இன்னும் பார்க்கல. பொண்ணு பார்க்கலையா தம்பி? சரிங்க தம்பி, பொறுமையாக பார்த்துக்கலாம். சரி சரிங்க தம்பி. உத உஷா ராணி அக்கா வணக்கம். கார்த்தி சாப்பிட்டியா? அதை கார்த்தி என்ன கார்த்தி சாப்பிட்ட? முத்து நீ என்ன சாப்பிட்ட தம்பி? சாப்பிட்டியா தம்பி? உஷா ராணி அக்கா வணக்கம், சாப்பிட்டீங்களாங்கிறாங்க பழனி தம்பி. உஷாம்மா சாப்பிட்டியாடா? என்ன எப்படி இருக்க? உடம்பு எப்படி இருக்குது? இப்போ ஹெல்த்து நல்லா இருக்கா? ம் உஷா சாப்பிட்டேன் அக்கா, வேலை பரவாயில்ல அக்கா, ஏதோ போகுது. ஓகே முத்து, அப்படியா Muthu? Okay Muthu, miss you Muthu. Okay சாப்பிட்டேன் அக்கா, வேலை பரவாயில்ல அக்கா, ஏதோ போகுது. ஓகே, என்ன போட்டதே ரெண்டு தடவை போட்டிங்களா? சரி சரி, ஓகே ஓகே. அப்புறம் வேறு என்ன சொல்லுங்கள். வணக்கம் பழனி, வணக்கம் பானிபூரி நண்பா அப்படிங்கிறாங்க பழனி. பானிபூரி பழனி நண்பா வணக்கம் சொல்லி டான்ஸ் ஆடுறாரு.